கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்துவர்கள் நம்ம அடிக்கடி மிகவும் நம்ம சோர்ந்து போயிடுறோம் இல்லையா? என்ன காரணம்னா, நம்ம தேவனுக்காக நாங்கள் வந்து வைராக்கியமாக இருக்கிறோம். சண்டே ஆனால் சர்ச்சுக்கு வந்துடுறோம், தசம காணிக்கை கொடுக்குறோம், தேவனுக்காக நாங்கள் ஊழியம் செய்கிறோம், எங்கள் பிள்ளைகளெல்லாம் சண்டே கிளாஸ் அனுப்பிச்சிடுறோம், சண்டே முழுவதும் நாங்கள் சபையில தான் இருக்கிறோம். ஆனாலும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் எதிர்பார்த்த ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒரு திரட்சியான வாழ்க்கை இல்லை, எப்பொழுதுமே வந்து ஒரு குறைவிலேயே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் நம்ம சோர்ந்து போகிறோம். இல்லை, இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் கேட்டது எங்களுக்கு கிடைக்கல, கடவுளுக்காக நாங்கள் நிறைய விட்டோம், நான் வேலையை கூட விட்டுட்டு நான் தேவனுக்காக நான் ஊழியம் பண்ணேன், ஆனாலும் எனக்கு சில குறைவுகள் என் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்குன்னு சொல்லி உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. அதன் மூலியமா நாங்கள் வந்து ரொம்ப சோர்ந்து போகிறோம்ல அடிக்கடி. நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம முதலாவது வந்து வேதத்தை தியானிக்கணும். இல்லை, நம்ம வேதத்தை தியானிக்காதனால வேதம் நமக்கு என்ன சொல்லுது? இல்லை, நம்ம என்னன்னா நம்ம விசுவாசிக்கிறோம், நமக்கு வந்து தேவன் இதெல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கிறோம். ஆனாலும் அந்த விசுவாசம் ஏன் முழுமைப்படலைன்னா, நம்ம வந்து வேதத்தை நம்ம அதிகமாக தியானிக்கிறது இல்லை. இல்லை, நமக்கு வேதத்துல எப்படி சொல்லுவாங்கன்னா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசுவாச வீரர்கள் பட்டியல் இருக்கிறவங்களெல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஆபிரகாம் வந்து ஈசாக்கை வந்து பலி கொடுக்க போனாரு, கடவுள் ஸ்டாப் பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் அவர் பெரிய சந்ததி ஆனாரு. இல்லை, யோசேப்பை வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்துல கொண்டு போனாரு, அவர் அடிமையா வித்து போட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்க, கடைசியா பார்த்தீங்கன்னா அவர் வந்து எகிப்துக்கு ஆளுநர் ஆயிட்டாரு. தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாரு, அவரை தூக்கிட்டு வந்து தேவன் அழகா வந்து ராஜாவாக்குனாரு. ஸோ இந்த மாதிரி விசுவாச வீரர்கள் பட்டியல இருக்கிற முதல் ஆஃப் மட்டும் தான் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்கல்ல. விசுவாச வீரர்கள் பட்டியல செகண்ட் ஆஃப் இருக்கிறத நமக்கு சொல்லிக் கொடுக்கவே மாட்டாங்க. நீங்க அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேனே, எபிரெயர் பதினொன்னு முப்பத்தி ஆறு, வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா விசுவாசத்தினால என்ன பண்ணாங்க, எல்லாருமே வந்து தேவனுடைய நன்மையை பெற்றுக்கொண்டாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல நீங்க பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாவது வசனத்துக்கு அப்புறம் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதே விசுவாசம் தான் அவங்களும் வைத்தாங்க. ஆனாலும் அவர்களுக்கு என்ன கிடைச்சது பார்த்தீங்கன்னா நிந்தைகள், அடிகள், கட்டுக்கள், காவல்கள். அப்படியே நீங்க வாசிச்சு வந்தீங்கன்னா கல்லெறி உண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தால் வெட்டப்பட்டு மரித்தார்கள், செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். ஸோ எல்லாமே விசுவாசம் தான். அவங்க எல்லாமே என்னன்னா தேவன் மேல ஒரு விசுவாசம், தேவருக்காக வைராக்கியமா இருந்தவங்க தான், அவருடைய கட்டளையும் கற்பனையும் கை கொண்டவங்க தான். ஆனாலும் அவங்களுக்கு பாருங்களேன், ட்ரெஸ்ஸு கூட இல்லையா, வெள்ளாட்டு தோலையும் ஆட்டு தோலையும் போட்டு திரிந்தார்களாம், வாளால வெட்டுண்டு அறுப்புட்டாங்களா. ஏசாயாவை பார்க்குறோம், ஏசாயாவை ரெண்டா வெட்டினாங்களா வாளால. தேவனுக்காக வைராக்கியமா தான் இருந்தார். இல்லை, பவுலை பார்க்குறோம். ஆக்சுவலாக பவுல் வந்து பெரிய பணக்காரர், தர்சிஸ்ல ஒரு பெரிய பணக்காரர், ரோமர் சிட்டிசன். அவரு கடவுளுக்காக எல்லாத்தையும் தான் விட்டு வந்தார், ரத்த சாட்சியா மரித்தார். பேதுரு எடுத்துக்கங்க, யாக்கோபு எடுத்துக்கங்க, எல்லாருமே செத்தாங்க. ஸ்தேவான் எடுத்துக்கங்க, எல்லாமே ரத்த சாட்சியா மரித்தாங்க. ஸோ அதனால நம்ம வாழ்க்கையில நம்ம ஒண்ணு குறைவு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கவலைப்படாம, தேவன் நமக்கு இதை நியமிச்சிருக்கிறாருன்னா அதுக்கு தேவனுடைய சித்தம் இருக்கு, அது அவருடைய சித்தம். நம்ம அவர் மேல நம்ம கேள்வி கேட்கவே முடியாது. ஏன் கடவுளே என் வாழ்க்கையில இப்படி நடக்குது நம்ம கேட்கவே முடியாது. நம்ம ஆசீர்வதிக்கிறதும் ஆசீர்வதிக்காம இருக்கிறதும் அவருடைய கிருபை. நம்மளுடைய வேலை என்னன்னா நம்ம அவர் மேல விசுவாசமா இருக்கணும். தேவன் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வார். பழைய ஏற்பாடு காலத்துல பாத்தீங்கன்னா தானியேலை தூக்கி சிங்ககபியில போட்டாங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ கொண்டு தூக்கி கொண்டு போய் தீயில போட்டாங்க. ரெண்டு பேரும் தப்பிச்சு வந்துட்டாங்க இல்லையா? சிங்கம் சாப்பிடல. அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு வந்து அவங்க ட்ரெஸ்ல கூட வந்து பாத்தீங்கன்னா தீயின் வாடை படல. ஆனா அதுவே வந்து ஆதி கிறிஸ்தவர்கள் ரோமன் பீரியட்ல பாத்தீங்கன்னா அந்த முதலாவது இயேசு கிறிஸ்துவுக்கு அப்புறம் வந்த கிறிஸ்தவர்கள் வந்து அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. சிங்கத்துல தூக்கி போட்டாங்க, சிங்கம் சாப்பிட்டுருச்சு. தீயில போட்டாங்க, எரிச்சு சாம்பல் ஆயிட்டாங்க. அவங்களும் விசுவாசத்தினாலதான் தான் உயிரை கொடுத்தாங்க. அதனால நம்ம வாழ்க்கையில வர கஷ்டங்கள், பாடுகள் எல்லாமே வந்து நார்மலா ஆயிரும் நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அது கர்த்தரோட கரத்துல இருக்கு. சிங்கத்திலிருந்து தப்பி வைக்கிறதும் அவர் கரத்துல தான் இருக்குது, தப்பி வைக்காமல் போனாலும் அது அவர் கரத்துல தான் இருக்கு. அதனால நம்ம எதை குறித்தும் கவலைப்படாம தேவன் நம்மளை ஆசீர்வதித்தா thank you God அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசாம இருக்கணும். தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கலன்னா thank you God அப்படின்னு சொல்லி நம்ம அமைதியா இருக்கணும். எப்படி வந்து யோபு வரல, கடவுள்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கணும், நன்மையை பெற்றுக்கொண்டோம், இன்னைக்கு நம்ம தீங்கு அனுபவிக்கிறதும் அவரிடத்துல நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லுவார். அந்த மாதிரி தான் நம்ம மாறணும். யோபுவை போல என்ன வந்தாலும் சரி, எனக்கு ஆசீர்வாதம் வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, இருக்கிறதெல்லாம் இருந்தாலும் சரி, இல்லாமல் போனாலும் நான் கர்த்தரிடத்துல எப்போதுமே மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்கு வேணும். அதனால நம்ம எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லைங்க. அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார். கடவுள் நமக்கு என்ன செய்தாலுமே அது நன்மைக்கானதான். ஏன்னா நம்மை விட நம்ம ஆத்மா அவருக்கு விலையேற பெற்றது. அதனால எதை குறித்தும் கவலைப்படாம எப்பொழுதும் சந்தோஷமாய் தேவனுக்கு பிரியமாய் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கொண்டு அவரை போல அவருக்கு பின்னாடி போகிறதுக்கு தான் தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். அதனால ஒவ்வொரு நாளும் நம்ம இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவரை போல மாறி அவருக்கு பின்னாடி நம்ம பின் செல்வோம். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.